The winds of Islam நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய HADEES ஐ சொல்லிக்கிறேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கல்வியை தேடும் வழியில் ஒருவன் நடக்கிறான் என்று சொன்னால் ஸ்வர்க்கத்திற்கு செல்லும் வழியை அவனுக்கு அதனூடாக அல்லாஹ் இலகுபடுத்துவான் என்று. அப்போ இந்த HADEESல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஸ்வர்க்கத்துக்கு போறதுக்கு கூட கல்வி நமக்கு உதவி செய்யுது. அப்போ அந்த அளவுக்கு அல்லாஹ் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு கல்வியை உயர்த்தி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த கல்வியை நம்ம கற்கிறதுக்கு நமக்கு பல பேருடைய வழிகாட்டுதல்கள் எல்லாம் தேவைப்படுது. அப்போ இந்த சுச்சுவேஷன், இப்போ 10த்துக்கு ரிசல்ட் வந்திருக்கு, 12த்துக்கு வந்தாச்சு, அடுத்து 11த்துக்கு ரிசல்ட்ஸ் வரப்போகுது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மாணவர்களாகிய நமக்கு கல்வி சார்ந்த பல கேள்விகள் இருக்கும். அதெல்லாம் தெளிவுபடுத்திக்கிறதுக்காக இன்னைக்கு விஸ்டம் வழிகாட்டுதல் மையத்துடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய திரு சகோதரர் சித்திக் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இப்போ 10த்துக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அந்த இப்போ இந்த டைம் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான நேரமாக இருக்குது. இப்போ அவங்க எந்த மாதிரி டெசிஷன்ஸ் எடுக்கணும், எப்படி எடுக்கணும்?
10த்துக்கு அப்புறம் நான் எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸ் வந்து +1 +2 எடுத்து டிகிரி கண்டிப்பாக படிக்க முயற்சி பண்ணுங்கள் முதல்ல. ஏன்னா 10த்துக்கு அப்புறம் அந்த ட்ராப் அவுட் அப்படிங்கிறத நிறுத்தணும். கண்டிப்பாக மேலே படிக்க முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து அரசாங்கம் வந்து பல்வேறு அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், இன்னும் அரசு உதவி பெறும் பள்ளிகளாக இருக்கட்டும், ரொம்ப குறைந்த செலவில் நம்ம படிக்கிறதுக்கு வழிவகைகள் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் முதல்ல இந்த ட்ராப் அவுட் அப்படின்றத வந்து நம்ம கட்டாயமாக அதை தடுத்து நிறுத்தணும். அதே மாதிரி 10த்துக்கு அப்புறம் ஒரு ஐடிஐ டிப்ளமா அப்படிங்கிறதையும் தாண்டி யோசிங்க. +1 +2 படிச்சுட்டு ஒரு டிகிரி படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு இலக்காக வைங்க. 10வது முடிச்சுட்டே சம்பாதிக்கிறது, இல்லைனாக்க அது முடிச்சுட்டு ஒரு டிகிரி, ஒரு டிப்ளமா கோர்ஸ், இல்லை ஒரு ஐடிஐ அந்த மாதிரி போய் உடனே சம்பாத்தியம் அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோளை கைவிட்டுட்டு உயர்ந்த இலக்குகளோடு ஒரு கலெக்டர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், இல்லை ஒரு பெரிய இன்ஜினியர் ஆகணும், இல்லை ஒரு நீதிபதி ஆகணும், அந்த மாதிரி ஒரு உயரிய இலக்குகளை நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சு அதை நோக்கி நகர்வதற்கு முதல்ல முயற்சி செய்யுங்க. இதை வந்து ஒரு அடிப்படையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா பலர் வந்து 10த்துக்கு அப்புறம் ட்ராப் அவுட் ஆயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா கூட பெரும்பாலும் அந்த ஒரு வருஷ டிப்ளமா, அது ஒரு வருஷ சர்டிஃபிகேட் கோர்ஸ், டிப்ளமா கோர்ஸ்னு போயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்கிறத முதல் செய்தியாக சொல்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ +1 அப்படின்னு போனோம்னா மேத்தமேட்டிக்ஸ் இருக்கிற குரூப் எடுக்கிறது நமக்கு சிறந்தது. இப்போ எங்கே போய் நம்ம கேட்டாலும் சரி, மேக்ஸ் இல்லை சார் குரூப் கொடுக்க முடியாது, அந்த குரூப் கொடுங்க, இல்லை உங்களுக்கு மேக்ஸ் இல்லை கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அதனால கணித பாடம், அது பிஸ்னஸ் மேக்ஸாக இருக்கலாம், மேக்ஸாக இருக்கலாம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக இருக்கலாம், கணிதம் சார்ந்த பாடங்கள் இருக்க பிரிவுகளை தேர்ந்தெடுக்கிறது சிறந்தது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து பயோமேக்ஸ் அது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து டாக்டர், இன்ஜினியர், சயின்டிஸ்ட்டு, என்ன உலகத்தில் என்னென்ன இருக்கோ என்ன படிப்புகளையும் படிப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் அது. அப்போ மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த குரூப் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கலாம். ரெண்டாவதாக வந்து மேக்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸு, மெடிக்கலை தவிர மற்ற எல்லா படிப்புகளுமே இந்த பிரிவில் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். இது ரெண்டும் கிடைக்கல அப்படின்னாக்கா பியூர் சயின்ஸ் போகலாம்.
பாட்னி, ஜுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இருக்கிற பியூர் சயின்ஸ் போகலாம். அது வந்து சயின்டிஃபிக் ரிசர்ச், மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆனால் மேக்ஸ் இல்லை அப்படிங்கிறது அதில் இருக்க ஒரு குறை. மாணவர்கள் அதை கவனிச்சுக்கணும். இதில் இன்னொன்று நான் ஒரு செய்தி சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த NEET எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து இந்த பியூர் சயின்ஸ் குரூப்பை எடுக்காதீங்க. என்ன, அதாவது சட்டப்படி எலிஜிபிள் படி நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் கூட அதில் என்ன சிக்கல் அப்படின்னாக்க, NEET எக்ஸாமில் 600க்கு 720 மார்க் NEET எக்ஸாமில் நாம் ஒரு 600 மார்க்காவது எடுத்தால் தான் ஒரு கவர்மெண்ட் காலேஜில் நமக்கு கிடைக்க ஒரு பஃபர் போட்டு சொல்கிறோன்னே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். 600ங்கிறது ஒரு மார்க்காக வச்சுக்கலாம் இன்னைக்கு தேதிக்கு, அதுவும் முன்னேறிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் இந்த மேக்ஸ் இல்லாமல் படிக்கிற பிள்ளைங்க வந்து ஃபிசிக்ஸில் அதிகமாக மார்க் எடுக்கிறது இல்லை. ஏன்னாக்கா ஃபிசிக்ஸுங்கிறது ஒரு பாதி மேக்ஸ் தான். அப்போ இந்த பியூர் சயின்ஸ் எடுக்கிற பிள்ளைகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபிசிக்ஸில் மார்க் குறைஞ்சிருது. அவங்க கெமிஸ்ட்ரியில், பாட்னி, சுவாலஜியில் நல்லா பண்ணால் கூட ஃபிசிக்ஸில் மார்க் குறையிறதுனால அவங்க அந்த அப் டு the mark வர முடியறதில்ல. ஸோ மேக்ஸ் இல்லாமல் பொதுவாக ஃபிசிக்ஸ் அப்படி கிடையாது. ரெண்டுமே வந்து ஒரு என்ன சொல்றது, பட்டர் பன் பட்டர் மாதிரி தான் அது.
கம்பைன்டு.
இது இல்லாமல் அது விளங்க மாட்டேங்குது அவங்களுக்கு. ஸோ அதனால NEET எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து மேக்ஸ் பயாலஜி எடுக்கிறது தான் சிறந்தது, ரேதர் தென் அவங்க வந்து பியூர் சயின்ஸ் எடுக்கிறத விட. இது ஒரு செட்டு. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க காமர்ஸ், அக்கௌண்ட்ஸு அது எடுக்கலாம். பட் அந்த கடைசி பிரிவுல காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ், எக்கனாமிக்ஸ் இது மூணு காமனாக இருக்கும். கடைசியாக இருக்கிறதுல வந்து statistics, business maths, computer application இந்த மாதிரி இருக்கிறதா பார்த்து அவங்க தேர்ந்தெடுக்கலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? லா படிக்கிறது தான் வாழ்க்கையில லட்சியம், எனக்கு லா தான் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க வந்து ஹிஸ்ட்ரி குரூப் எடுக்கலாம். ஏன்னா லா அட்மிஷன் பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் மார்க் அதை பேஸ் பண்ணி இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு ஹிஸ்ட்ரி குரூப்பில் நிறையா டோட்டல் மார்க் எடுக்கலாம். அப்போ அந்த வகையில் அவங்களுக்கு அந்த எனக்கு லாக்குமே இப்போ கட் ஆஃப் இருக்குது. அரசு கல்லூரியில் சேர்றது கவுன்சிலிங் இருக்குது, அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம மதிப்பெண் எடுக்கணுங்கிறதுனால எனக்கு லா கேரி அது மட்டும்தான், சட்டப்படிப்பு தான், எனக்கு வேற எதுவுமே டிவியேஷனே கிடையாதுன்னு நினைக்கிறவங்க ஹிஸ்ட்ரி குரூப் எடுக்கலாம். ஸோ that அவங்களுடைய டோட்டல் மார்க்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால கட் ஆஃப்ல அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
சார், இப்போ வந்து இன்ஜினியரிங் கோர்ஸில் சேர்றதுன்றது நிறைய மாணவர்களோட ட்ரீமாகவே இருக்கு இல்லையா சார்? ஸோ இப்போ அதுக்கு வந்து நிறைய நம்மளுக்கு செலவும் ஆகுது. ஸோ அந்த செலவாகிற அளவுக்கு அந்த படிப்பு ஒர்த்து தானா சார்?
கண்டிப்பாக ஒரு அருமையான கேள்வி இது. ஏன்னா இன்னைக்கு இன்ஜினியரிங்கிற பேரில் வந்து காசு நிறையா கொடுத்து வீணாக்குறாங்க. முதல்ல இன்ஜினியரிங் படிப்பு வந்து வேல்யூபிள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா வந்து மற்ற படிப்புகள்லாம் 3 ஆண்டு படிப்புகளாக இருக்கும் டிகிரி, இன்ஜினியரிங் மட்டும் 4 வருஷ படிப்பு. சர்வதேச அளவில் 4 வருஷம் படித்த படிப்புகளை தான் டிகிரியை அங்கீகரிப்பாங்க. அதனால வந்து 4 வருஷ படிப்புங்கிறது ப்ரிஃபரபிள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இன்ஜினியரிங் படிக்கிறதுல வந்து நமக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கான்னா இருக்கு. இன்னைக்கு வந்து IT sector வந்து நல்ல உயரத்தில் தான் இருக்கு. இப்போ கொஞ்சம் சில தொய்வுகள் இருந்தாலும் கண்டிப்பாக எதிர்கால தொழில்நுட்ப வளர்ச்சியை கணக்கு வச்சு நம்ம பார்த்தோம்னா நல்ல ஒரு ஒரு அதிக வேலை வாய்ப்புள்ள ஒரு துறையாக தான் இருக்கு. ஆனால் அதுக்கு லட்சக்கணக்கில் காசு கட்டி படிக்கணுமாங்கிறதா ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மார்க் எடுத்துட்டு நம்ம government college, Anna university colleges அந்த மாதிரி நம்ம கவுன்சிலிங்ல போய் சீட் எடுக்கிறது தான் சிறந்தது. லட்சக்கணக்கில் காசு கட்டி படிக்கிறது வந்து நமக்கு எந்த வகையிலும் பிரயோஜனமா இல்லை. ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்தது, ஒரு சாதாரணமாக வந்து ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த பையன் அவன் எவ்வளோ மாதத்துக்கு 25 வருஷத்துக்கு 25,000 செலவு பண்ணியிருப்பான். இந்த பையன் படிச்சுட்டு ஒரு கம்பெனியில் சேர்றான். ஒரு வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபா காசு கட்டி படித்த பசங்களும் அந்த கம்பெனியில் அந்த அந்த சேம் கம்பெனியில் சேம் சேலரியில தான் சேர்றாங்க. அப்படின்னும் பொழுது 12 லட்ச ரூபா இங்கே, 75,000 ரூபா இங்கே, அவ்வளோ. அதனால இது வந்து ஒரு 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 மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி வந்து காசை வந்து அதிகமாக பிடுங்குறாங்க. ஸோ என்ன கேட்டீங்க அப்படின்னா, முதல்ல இன்ஜினியரிங் படிக்க விருப்பம் இருக்குன்னா கவுன்சிலிங்கை நாடுங்க. இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டால அதில் போகவே கூடாது. கவுன்சிலிங் மூலியமா போவோம். பிரைவேட் காலேஜ் இருந்தாலும் சரி, அதுல 2 கேட்டகரி வந்து அரசாங்கம் வச்சிருக்கிறாங்க. அப்போ 2 கேட்டகரி அரசாங்கம் வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம எது ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்கோ 1 லட்ச ரூபாய்க்குள்ள படிக்கிறதா நம்ம முயற்சி செய்யணும். ஏன்னாக்கா இந்த காலேஜ் இந்த கேம்பஸ் இன்டர்வியூ அது இதுன்னு சொல்றாங்களா இல்லையா, பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், கவர்மெண்ட் பத்தி நான் பேசல, பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு மாயை தான். எங்களுக்கு கேம்பஸ் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு மாணவருமே அவருடைய தனித்திறமை, அவருடைய அறிவு அடிப்படையில தான் வந்து அவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. இதுல போய் கல்லூரிகளுக்கு லட்சக்கணக்கில் கொடுக்கறதுங்கிறது தேவையில்லாத வீண் விரயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சொல்லணும் அப்படின்னாக்கா. அதனால வந்து நம்ம கவுன்சிலிங் மூலியமாகவே போய் சீட் எடுக்க முயற்சி செய்யலாம். பாயிண்ட் நம்பர் 1. நல்ல கல்லூரி கிடைக்காது சார் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா யூஜி கிடைக்கிறத வந்து நம்ம எடுத்துக்கிட்டு, டான்செட் எக்ஸாம் இருந்துச்சு, இப்போ அது சீட்டான் பேர் மாற்றிட்டாங்க, அந்த எக்ஸாம் இருக்கு. அதே மாதிரி வந்து கேட் எக்ஸாம் இருக்கு. ஸோ நம்ம பிஜி லெவலில் நல்ல கல்லூரிகளை முயற்சி செய்யலாம். யூஜி லெவலில் நமக்கு முடியலைன்னா கூட பிஜி லெவலில் நல்ல கல்லூரி கிடைக்க முயற்சி செய்யலாம். கண்டிப்பாகவே வந்து நீங்கள் இன்ஜினியரிங்க்கு 3 லட்சம் 4 லட்சம் கொடுக்கறதுங்கிறது எந்த விதமான பையனையும் கேரியரில் அவனுக்கு ஆட் ஆகாது, எந்த ஒரு யூஸும் இல்லை. ஸோ பையன் தன்னுடைய திறமை எப்படி வளர்த்துக்கிறான், அதே மாதிரி தன்னுடைய நாலேஜ் ஸ்கில்ஸ் எப்படி டெவலப் பண்ண, அது செல்ஃப் டெவலப்மெண்ட் தான், செல்ஃப் ட்ரிவன் செல்ஃப் டெவலப்மெண்ட் தான், சொந்தமாக அவனா தேடி தெரிஞ்சுக்கிறது தான். இப்போ அந்த இதுதான் வந்து இன்னைக்கு பிரைமரியா இருக்கிறதுனால பட்டப்படிப்பு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கான வேல்யூ இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு இந்த பட்டப்படிப்பு நீங்கள் கட்டாயம், பட் அதுக்கான மதிப்புங்கிறது குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து டிகிரிக்கு ஜாப் அப்படிங்கிறது கிடையாது, skill based jobs, knowledge based jobs தான். இண்டஸ்ட்ரி மாறிடுச்சு இன்னைக்கு. அப்படின்னும் பொழுது மதிப்பில்லாத ஒன்றதுக்காக நம்ம வந்து ஒரு பல லட்சங்கள் கொடுக்கலாம். ஒரு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறோம், டிரைவிங் லைசன்ஸுக்கு நம்ம எவ்வளோ கொடுப்போம், அது என்ன அரசாங்க கட்டணமோ அதான் கொடுப்போம். ஒருத்தர் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கீங்க, டிரைவிங் லைசன்ஸை வச்சு தான் நீங்கள் ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு வைங்களேன், இந்த டிரைவிங் லைசன்ஸை வச்சு தான் நீங்கள் தினம் தினம் ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிறீங்க, டிரைவிங் லைசன்ஸ் இல்லாட்டி உங்களால் ஆட்டோ ஓட்ட முடியாது, ஆகவே டிரைவிங் லைசன்ஸுக்கு 5 லட்ச ரூபா கொடுங்கன்னா கொடுப்போமா? டிரைவிங் லைசன்ஸுக்கு எவ்வளோ காசு அவ்வளோதான் கொடுப்போம். ஏன்னா நான் ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிறேன் அப்படின்னா என் திறமையில தான் சம்பாதிக்கிறேன், டிரைவிங் லைசன்ஸாக வச்சா சம்பாதிக்கிறேன் கிடையாது. டிரைவிங் லைசன்ஸ் ஒரு நீடட், அது ஒரு ஆவணம். போகிறோம், அரசாங்கம் ஒரு சட்டம் வச்சிருக்கிறாங்க, ஒரு போலீஸ்காரங்க கேட்டாங்கன்னா காட்டுறதுக்கான ஒரு ஆவணம் தானே தவிர அதுக்கு யாரும் 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம டிரைவிங் ஸ்கில் அதில் தான் நம்ம பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறோங்கிற மாதிரி இங்கே ஸ்கில் தான் முக்கியமே தவிர வெறும் பேப்பர் படிப்புங்கிறது முக்கியம் இல்லை. அதனால எத்தனையோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரண கல்லூரிகளில் ரொம்ப குறைவான இன்ஜினியரிங்காக நான் சொல்கிறேன், 1 லட்சத்திற்கு கம்மியாக படித்து பெரிய பெரிய உயர் வாய்ப்புகள் இருக்கவங்களாம் எத்தனையோ பேரை தெரியும். அதனால பெற்றோர்கள் இந்த மாதிரி ஏமாந்து காசை கட்டி தயவு செஞ்சு சேர்க்காதீங்க. ஒன்று பொறுமையாக கவுன்சிலிங்கில் போங்க, கிடைக்கிறது எடுங்க. இல்லை சார் எனக்கு பெஸ்ட் காலேஜ் தான் வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா பிஜியில் ட்ரை பண்ணுங்க. எம்இ எம்டெக்ல என்ன பண்ணலாம், நல்ல அதுக்கான நுழைவுத் தேர்வுகளை எழுதி உயர்ந்த கல்லூரிகளில் நம்ம சேர்க்கறதுக்கு முயற்சி செய்யலாம்.
ஓகே.
இப்போ ஐஐடி அப்படிங்கிறது பல பேருடைய கனவாக இருக்குது. அந்த ஐஐடி கோட்டைக்குள்ளே சாமானியர்களால் நுழைய முடியுமா? அது சாத்தியமா?
கண்டிப்பாக சாத்தியம். என்னுடைய அண்ணன், எங்கள் அண்ணன் மூத்த கூட பிறந்த என்னுடைய அண்ணன், அவர் வந்து சென்னை ஐஐடியில் தான் படித்தார். சரிங்களா? நாங்கள்லாம் ஒரு சாமானிய குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். சென்னை ஐஐடியில் படித்து தான் வந்து அவர் அமெரிக்காவில் ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்தார். இப்போ கல்லூரிக்குள்ள டீனாக இருக்கார், மாஷா அல்லாஹ். அதனால் சாமானியர்கள் வந்து படிக்கிறதுங்கிறது எதுவுமே சரி, அறிவு திறமை உள்ளவர்களுக்கு தான் இன்றைக்கி வந்து பெரும் கல்வி நிறுவனங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இது சாமானியர்கள் சாமானியர்கள் இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அண்ணன் வந்து அப்போ ஜாம் எக்ஸாம் ஜேஎம்னு இப்போ அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த எக்ஸாமில் ஆல் இண்டியா தேர்ட் ரேங்க் எடுத்தார். ஒரு கோச்சிங் சென்டர் போகலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 300 ரூபா இல்லை 400 ரூபா செலவு செஞ்சு மூர் மார்க்கெட்டில் சில புத்தகங்கள் வாங்கி படித்தது தான். அந்த புக்ஸ் வாங்கி படித்தது தான். சில புக்ஸு வந்து ஜெராக்ஸ் போட்டு படித்தார், இவ்வளோதான். ஆல் இண்டியா லெவலில் தேர்ட் ரேங்க் எடுத்தார். சென்னை ஐஐடியில் சீட்டு கிடச்சி சேர்ந்தார். அதனால் வந்து அனைத்து வாய்ப்புகளும் அனைவருக்குமானது தான். இவங்களுக்கு அவங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல வாய்ப்புகள் இருக்குது. நான் சில உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ ஐஐடியில் சேர்றதுக்குன்னு நான் சொல்கிற பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் ஐஐடி ஜேஇக்கு ட்ரை பண்ணலாம். காம்படிஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் எழுதுவாங்க. ஏன்னா ப்ளஸ் 2க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்கல்வி நிறுவனம்னா ஜேஇ எக்ஸாம் தான், அதை விட்டால் வேறு வழி இல்லைன்னும் பொழுது நீங்கள் ஐஐடி அந்த மாதிரியான எம்ஐடி, என்ஐடி அப்படி உயர்கல்வி நிறுவனங்களை சேர்ந்தனா பிஜி லெவலில் ட்ரை பண்ணலாம். காம்படிஷன் கம்மியாக இருக்கும். உதாரணத்துக்கு யூஜி முடிச்சுட்டு வேலை ஒருத்தர் கிடைக்குதுன்னு வைங்களேன், அவர் பிஜி ட்ரை பண்ண போகிறதில்ல. ஸோ ப்ளஸ் 2லேருந்து வர்ற க்ரௌடு உங்களுக்கு வந்து அப்படியே யூஜி லெவலில் ஃபில்டர் ஆகிடும். யூஜி லெவலில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபில்டர் ஆகிடும். ஃபில்டர் ஆகும்பொழுது பிஜியில் வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு காம்படிஷன்ஸ் இருக்காது. அதனால வந்து முயற்சி செய்யலாம். ப்ளஸ் 2ல கிடைக்கலன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷங்களை பசங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் உட்காந்து படிக்கணும், அது வேஸ்ட்டு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏதாவது கிடைக்கிற காலேஜில் பிஇ பிடெக் சேர்ந்துக்கங்க, கேட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க. டான்செட் இருந்துச்சு, இப்போ சீட்டான பேரை மாற்றிட்டாங்க. ஸோ அந்த அந்த அதை TAMILNADU அரசினுடைய எம்இஎம் டெக் படிப்பதற்கான நுழைவுத் தேர்வு, அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். கேட் எக்ஸாம் மத்திய அரசினுடைய, அது ஸ்டேட் கவர்மெண்ட்ல கூட சேரலாம் கேட் எக்ஸாம் வச்சு. அப்போ அந்த கேட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி அதில் நல்ல மார்க் எடுத்து சிஇஜி, எம்ஐடி அந்த மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இப்போ நான்லாம் சிஜியில் தான் படித்தேன். யூஜி லெவலில் இல்லை, பிஜி லெவலில் படித்தேன். எங்கள் அண்ணன் ஐஐடியில் தான் படித்தார். யூஜி லெவலில் இல்லை, பிஜி லெவலில் படித்தோம். அந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய இருக்குது எக்ஸாம்ஸ். இந்த ஜாம் எக்ஸாம் இருக்குது. அது வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் படித்தவங்க ஐஐடியில் வந்து எம்எஸ்சி படிக்கிறதுக்கு ஜாம் எக்ஸாம் இருக்குது. அதே மாதிரி Anna university campus, Anna university main campus CG, அந்த கான்ஸ்டியூன் காலேஜ் ஆஃப் அண்ணா யூனிவர்சிட்டிம்பாங்க. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டியில் இருக்க மெயின் கேம்பஸில் எம்எஸ்சி படிக்கலாம். அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. நார்மலாக பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் படிக்கிறவங்க. அதே மாதிரி வந்து பிஇ பிடெக் படிச்சீங்க அப்படின்னாக்கா கேட் எக்ஸாம் இருக்குது, நான் சொன்ன சீட்டா எக்ஸாம் இருக்குது. இப்படியான அந்த நுழைவுத் தேர்வுகளுக்கு நாம நம்மளை தயார்படுத்திக்கிட்டு இதுல வந்து நம்ம நல்ல மதிப்பெண் எடுத்து, ஏன்னா நமக்கு 3 பிஎஸ்சி எடுத்தீங்கன்னா 3 வருஷம், இன்ஜினியரிங் எடுத்தா 4 வருஷம், இவ்வளவு வருஷம் கேப் இருக்கு நமக்கு. இவ்வளவு பெரிய ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணோம்னா நிச்சயமாக உயர்கல்வி நிறுவனங்களுக்கு போகலாம். இது பெஸ்ட்.
யூஜி லெவலில் ட்ரை பண்ணுவோம், கிடைச்சா ஃபைன், கிடைக்கல அப்படின்னாக்க நாம இந்த மாதிரியான பிஜி லெவலில் நுழையிறதுக்கு முயற்சி செய்வோம். அது காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், எளிதில் நம்மளால படிக்க முடியும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் அந்த அந்த கல்லூரிகளுக்குள்ள நீங்கள் போயிட்டாலே அங்கே வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய அளவில் தான் இருக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவாக இருக்கும், மற்றவா இருக்கட்டும், ஒரு பெரிய அளவில் இருக்கும். நம்முடைய வாழ்க்கை தரமும் ஒரு கல்வி ரீதியான முன்னேற்றத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாரையுமே நான் அது ஒரு இலக்கா வைக்கிறத தான் ப்ரொமோட் பண்றேன். யூஜி லெவலில் ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா கண்டிப்பா முயற்சி செஞ்சீங்கன்னா பிஜி லெவலில் ஈஸியாக உங்களால சேரலாம். நம்ம பசங்க என்ன பண்றாங்க, யூஜி லெவலில் ட்ரை பண்றோம், கிடைக்கல, அதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறான். ஐஐடி கனவு கனவு கலைஞ்சு போச்சு, என்ஐடியில் போறோம், பேரண்ட்ஸ் அப்படி சொல்றாங்க, நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன். அப்படி கிடையாது. யூஜி விட்டா பிஜி, பிஜி விட்டா பிஹெச்டி. தொடர்ந்து முயற்சி செஞ்சோம்னா நிச்சயமாக நாம் விரும்பக்கூடிய அது ஐஐடியா இருந்தாலும், என்ஐடியா இருந்தாலும், எம்ஐடியா இருந்தாலும், சிஜியா இருந்தாலும், ஏசி டெக், எந்த கல்லூரியா இருந்தாலும் சரி, நமக்கு பிடிச்ச கல்லூரிகள் நம்மளால படிக்க முடியும். தொடர் முயற்சி தேவை.
சார், இப்போ ஐடின்னு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் வந்து நிறைய பேர் வந்து உள்ளே போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் சாதிக்கிறது என்னமோ கம்மியான பேர் தான் இருக்கிறாங்க. அதையும் சாதிக்க முடியுமா சார்? எப்படி?
ஐடி பொறுத்த வரைக்கும் அது வந்து யாருமே வந்து படிக்கலாம், யாருமே வந்து ஒர்க் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஜுவாலஜி படித்த சகோதரர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு, அது மாதிரி வந்து கெமிஸ்ட்ரி படித்தவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஐடிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு நாலேஜ் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி. அறிவு இருக்கிற யாருக்குமே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது தான். இது யாருக்கு ஃபிட் ஆகும் அப்படின்னாக்கா mathematical knowledge and analytical knowledge. இதோட அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமிங்னு வைங்களேன். மேக்ஸ் நாலேஜ், அதுக்கு மேலே ஒரு அனாலிட்டிக்கல் நாலேஜ், அதுக்கு மேலே ப்ரோக்ராமிங் நாலேஜ். இப்போ இந்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு தான் அது வந்து சூட் ஆகும். இது ஒன்றும் இல்லை, அந்த ப்ரோக்ராமிங் நாலேஜ் அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னாக்க நிச்சயமாக வந்து கண்டிப்பாக அவங்களால ஐடியில் சர்வை பண்ண முடியும், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். இது இந்த மேக்ஸ் இல்லை, மேக்ஸ் இல்லாதனால அனாலிட்டிக்கல் வரல, அனாலிட்டிக்கல் ப்ரோக்ராமிங் வரல, இந்த பிள்ளைகள் வந்து அங்கே பெருசாக ஷைன் பண்ண முடியல. ஸோ ஐடி துறையில் போகணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்றது, நீங்கள் மேத்தமெட்டிக்கல் நாலேஜை ஃபர்ஸ்ட் ஃபண்டமெண்டலாக டெவலப் பண்ணிக்கோங்க, அப்புறம் அனாலிட்டிக்கல் ஸ்கில். இது ரெண்டும் இருந்தாலே ஏன்னா ப்ரோக்ராமிங் இங்கே யாரும் கற்றுக்க போகிறதில்ல. இப்போ கூட ப்ளஸ் 2ல உங்களுக்கு பைத்தான் ப்ரோக்ராமிங் கற்றுக் கொடுக்குறாங்க. இருந்தாலும் இன்னும் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஆழ்ந்த ப்ரோக்ராமிங் நாலேஜ் வேணும்னா காலேஜ் போகும்போது தான் அவங்க கற்றுக்க போகிறாங்க. இந்த ரெண்டு பேஸ் நாலேஜ் இருந்தால் நிச்சயமாக ஐடியில் நல்ல வாய்ப்புகள் இருக்குது, மாணவர்கள் வந்து ஷைன் பண்ணலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மாணவர்கள் வந்து அதை எடுத்துக்கணும், அதை கற்றுக்கணும், வில்லிங்னஸ் இருக்கணும். போயிட்டு சேர்ந்துட்டு எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து மாணவர்கள் சொல்லாமல் கற்றுக்கணும். அது மாதிரி இதில் குரூப் எடுக்கிறத பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங்கில் பொதுவான குரூப் தான் எடுக்கணும். பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், இல்லைன்னா பிடெக் ஐடி, இசிஇ அது கூட எடுக்கலாம். இந்த ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ், இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருந்தாலும் அதையே ஒரு கோர்ஸாக எடுத்து படிக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி நாளைக்கு மாறலாம். ஏஐ இவங்க வராங்க, இப்போ ஜென்ரேட்டிவ் ஏஐன்னு வந்துருச்சு. அப்போ மாறிக்கிட்டே இருக்குது டெக்னாலஜி. இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம பொதுவான குரூப் எடுக்கிறது தான் வந்து நமக்கு சேஃபாக இருக்கும். ஏன்னாக்கா இப்போ பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இருக்கு, அது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போவும் இருக்கு, இனிமேலும் இருக்கும். ஏன்னா அது பொதுவான படிப்பு. சிவில் இன்ஜினியரிங் இருக்கு, அதெல்லாம் எவ்வளோ பல பல டெக்கேட்ஸாக இருக்கு.
அப்போ பொதுவான படிப்புகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்தில் ஆட்டோமேஷன் வந்துச்சு, ஒரு கோர்ஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஆட்டோமேஷன் இன்ஜினியரிங் போகலாம். இன்னைக்கு ஆட்டோமேஷன் போயிடுச்சு, டெவாப்ஸ் வந்துச்சு, டெவாப்ஸ் போயிடுச்சு, இப்போ ஏஐ வருது, டேட்டா சயின்ஸ் வருது. ஸோ இந்த மாறக்கூடிய தொழில்நுட்ப உலகத்தில் பொதுவான பிரிவு எடுக்கும் பொழுது நம்ம என்ன செய்யலாம்னா, அன்னைக்கு நம்ம படிச்சு முடிக்கிற காலத்தில் எது பீக்ல இருக்கோ அதுக்கான கோர்ஸ் நம்ம, ஏன்னா இப்போ ஒரு ஏஐன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல கற்றுக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் டேட்டா சயின்ஸ், டேட்டா அனலிட்டிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸில் கற்றுக்கலாம். நம்ம விஸ்டம் கல்வி யூடியூப் சேனலே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரீ கிளாஸஸ் நடத்துகிறோம். அது ஆன்லைன், அதெல்லாம் வீடியோ ரெக்கார்டடாக வந்து அந்த சேனல்ல இருக்கும், ஃப்ரீயாகவே கூட போய் பார்த்து படித்து அவங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபுல் ஸ்டாக் டெவலப் எல்லா டெக்னாலஜி, ஐடி ரிலேட்டட் எல்லா டெக்னாலஜியுமே வந்து ஃப்ரீயாக கிளாஸஸ் நடத்திருக்கோம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இலவசமாகவே கற்றுக்கலாம், ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பேசிக்காக ஒரு கோர்ஸ் போட்டு நீங்கள் ஃப்ரீயாக கற்றுக்கலாம். இல்லை சார் சர்டிஃபிகேஷன் இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும்னா யூடெமி கோர்ஸராக போங்களேன், 1500, 2500, 5000 ரூபாயில நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பெரிய பெரிய கோர்ஸ் எல்லாம் வந்து கற்றுக்கலாம். ஃப்ரீயாக கூட சில கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி காஸ்ட் எஃபெக்டிவாக ரொம்ப குறைவான பொருளாதாரத்தில் BE computer science engineering, BTech IT படிக்கிற காலத்தில் நாம இந்த மாதிரியான கோர்ஸ், இதில் என்ன அட்வான்டேஜ்னா நீங்கள் மல்டிபிள் கோர்சஸ் நீங்கள் படிக்கலாம். சைபர் செக்யூரிட்டி 3 மாதம் படிக்கலாம், 6 மாதம் படிக்கலாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் 6 மாதம் படிக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் ஆட்டோமேஷன் படிக்கலாம், அதே மாதிரி டெவாப்ஸ் படிக்கலாம், ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் படிக்கலாம், எவ்வளவோ இருக்குது. அப்போ நீங்கள் மல்டிபிள் கோர்சஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 4 வருஷம் முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ கோர்சஸ் வந்து நீங்கள் கற்று வச்சுக்கலாம். அப்போ படித்து முடிக்கிறப்ப is multi talented அப்படின்னு இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரே இடத்துல நம்ம போகிறது அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கணும். பாயிண்ட் நம்பர் 1, கிடைக்கிற வாய்ப்புல நம்ம கரெக்டாக அதை கேட்ச் பண்ணணும். என்ன அதை விட பெஸ்ட் என்னன்னா ஜென்ரிக்காக எடுத்துட்டு மல்டிபிள் நம்ம வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் பண்ணிட்டு எல்லா துறைகளிலும் வேலையை தேடும்பொழுது எதுல ஒன்று நமக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய அந்த கோர்ஸ் பேரே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கும். அந்த மாதிரி எடுக்கவே கூடாது. ஜென்ரிக்கான கோர்சஸ் எடுக்கிறது தான் நமக்கு வந்து சேஃப்டி.
இப்போ ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம் என்னால் பட்டப்படிப்பே படிக்கிறது ரொம்ப கஷ்டம், என்னால் அவ்வளோ ஃபீஸ் கட்டியெல்லாம் படிக்க முடியாது அப்படின்னு சொல்கிற மாணவர்கள்லாம் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி மாணவர்களுக்கு குறைந்த விலையில் ஒரு சிறந்த கோர்ஸ் அப்படின்னா நீங்கள் எதை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க சார்?
ஓகே, இது நல்ல ஒரு கேள்வி. பொதுவாகவே வந்து காசு கட்டி படிக்கிறத நான் ப்ரொமோட் பண்ணுறதே இல்லை. ஏன்னா நான் காசு கட்டி படிக்கல, எங்கள் அண்ணன் ஐஐடியில் படிச்சார், அவரும் பெருசாக காசு கட்டினா ஃபீஸ் கட்டுவோம், 1000 2000 5000 10,000 கட்டுவோமா இல்லை அந்த ஃபீஸ். நான் சொல்றது பெருங்கொண்ட பொருளாதாரத்தை செலவு பண்ணி நாங்களும் படிக்கல. நான் படிக்கிறதுனால யாருக்கு அதை ப்ரொமோட் பண்ணுறது? ஏன்னா நீங்கள் குறைவான பொருளாதாரத்திலே நல்ல சிறந்த படிப்புகள்லாம் இருக்குது. இது 1 2 இல்லை, நிறையா இருக்குது. ஒரு செட்டு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம வந்து என்னதான் சொன்னாலும் பசங்க மார்க் கம்மியாக தான் எடுக்கிறாங்க அப்படின்னும் பொழுது உயர் வாய்ப்புகள் அவங்க பெற முடியல. இப்போ இந்த நேரத்தில் என்ன செய்யறது அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, ப்ளஸ் 2ல மார்க் கம்மி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வந்து இப்போ ஐடி செக்டாரில் போகணும்னு ஒருத்தர் நினைக்கிறார். ஐடி தான் சார், இன்ஜினியரிங் 2-3 லட்சம் கிடையாது. நீங்கள் பிஎஸ்சி மேக்ஸ், பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் இன்னைக்கு கூட நீங்கள் வந்து சென்னையில் 8,500 ரூபா தான் ஃபீஸ், ஒரு வருஷம் ஃபீஸு.
மேக்ஸ் படித்த பசங்க எனக்கு தெரிஞ்சு வெறும் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சுட்டு இன்னைக்கு வந்து டேட்டா சயின்ஸ், டேட்டா அனலிட்டிக்ஸ் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க. 60,000 ரூபா மாதம் சம்பாதிக்கிறாங்க. Not more than 3 years of experience, 3 வருஷம் கூட எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ ஜஸ்ட் 8,500 ருபீஸ். எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சு கண்ணு முன்னாடி வருஷம் வருஷம் 8,500 ரூபா ஃபீஸ் கட்டின பையன் இன்னைக்கு மாதம் 60,000 ரூபா ஐடி செக்டரில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். பேரலாக நீங்கள் ஜஸ்ட் ஒரு எம்சிஏ கரஸில் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பெரிய அமௌண்ட் இல்லை. ஆல்ரெடி we are earning, நம்ம ஏற்கனவே 30-40,000 சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த காசை கொண்டு பேரலாக எம்சிஏ போடுறதுங்கிறது ஒரு it's not a big deal. அப்போ நம்ம வந்து ஏன்னா எம்சிஏ முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் are equal to engineering. அது ஃபாரின், ஏன்னா 5 வருஷம் டிகிரி ஆயிருதுல உங்களுக்கு 3+2 5 வருஷம் ஆகி போயிருது. அப்படின்னும் பொழுது இன்ஜினியரிங்க்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அது இவங்களுக்கும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான வந்து ஒரு ஒரு ரொம்ப லைட் வெயிட்டட் கோர்சஸ் எடுக்கலாம் நீங்க. இது வேற இப்போ உதாரணத்துக்கு மெடிக்கல் போறோம், மெடிக்கல் ஒரே NEET அந்த மாதிரி திங்க் பண்றீங்க அப்படின்னாக்கா இப்போ மெடிக்கல் டாக்டரோட மெடிக்கல் ரிசர்ச்சர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ரொம்ப அதிகப்படியான சம்பளங்கள் வாங்க, இவங்களோட சம்பளம் வாங்குறாங்க. ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்க பொதுவாக டாக்டரோட கூட சம்பளம் வாங்குறவங்களாம் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, அதே மாதிரி பாட்னி, சுவாலஜி இந்த கோர்ஸ்லாம் எடுத்துங்களேன். ஃபீஸ் எவ்வளோ இருக்கும்? 10,000 ரூபாய்க்குள்ள தான் இருக்கும்.
ம்.
நான் சொல்ற எல்லாமே எல்லாம் குறைந்த செலவு, உயர் வாய்ப்புகள். அதே மாதிரி பல்கலைக்கழகங்களை நீங்கள் எம்எஸ்சி பண்ணணும். வெறும் பிஎஸ்சிக்கு வேலை கிடைக்காது, கம்பல்சரி நீங்கள் எம்எஸ்சி பண்ணணும்.
ஓகே.
இப்போ நீங்கள் எம்எஸ்சின்னு திங்க் பண்ணீங்க அப்படின்னாக்கா Madras university, Bharathiar university, Bharathidasan university, இங்கெல்லாம் இருக்கக்கூடிய மெடிக்கல் ரிலேட்டட் கோர்ஸ் என்ன பயோமெடிக்கல் ஜெனட்டிக்ஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, நிறைய கோர்ஸ் இருக்குது.
ம் ம்
நிகழ்ச்சிகளை நான் நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணி காமிச்சிருப்பேன். அப்போ அந்த மாதிரியான கோர்ஸ்கள் எடுத்து படித்தோம் அப்படின்னாக்கா எம்எஸ்சி லெவலில் எம்எஸ்சி முடிச்சோடனே நமக்கு ரிசர்ச் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஃபாரின்ல போய் நம்ம பிஹெச்டி பண்ணலாம், உள்நாட்டில் பிஹெச்டி பண்ணலாம். பொதுவாக பிஹெச்டினால காசு வாங்கிட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த லைன் பாருங்களேன், எதுவுமே உங்களுக்கு காசு செலவு இல்லை. இங்கே ஒரு 8,000 10,000, எம்எஸ்சி கோர்சஸ்லாம் மேக்ஸிமம் 20,000 ரூபா இருக்கும். ஏன்னா ஒரு செம்முக்கு 20,000 ரூபா அவ்வளோதான் இருக்கும்.
ம் ம் கண்டிப்பாக.
அப்படின்னும் பொழுது ஒரு பெரிய அமௌண்ட் இல்லை, லட்சங்களே கிடையாது. நான் சொல்றது எல்லாமே ஒரு 20,000 30,000 ரூபாய்க்கு உள்ளதான், தௌசண்ட்ஸ் தான்.
தௌசண்ட்ஸ்.
தௌசண்ட்னா கூட லெஸ் தென் 40,000 வச்சுக்கோங்களேன். இந்த பொருளாதாரத்திலே வந்து பல லட்சங்கள் நீங்க சம்பாதிக்கலாம் இந்த ரூட் எடுத்தாலும். இல்லை இப்போ உயர்கல்வி நிறுவனங்கள் எடுத்துக்கோங்க, ஐஐடி என்ஐடினா அவ்வளோதான் காசு, அப்படி கிடையாது. பிஎஸ்சி மேக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எடுங்க, நான் சொன்ன மாதிரி ஜாம் எக்ஸாம் எழுதுங்க. இது எவ்வளோ பிஎஸ்சி பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் எவ்வளோ இருக்கும்? 8,000 ரூபா 4,000 ரூபா. பல கல்லூரிகள் 1,500 ரூபா ஃபீஸ் இன்னைக்கும். 1,500 நான் ஏதோ ஒரு காலத்தில் நான் படிச்ச காலம்னு சொல்லலை, இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா பல கல்லூரிகள் 1,500 ரூபா ஃபீஸ் வாங்குறாங்க. இதெல்லாம் நான் ஃபீஸுங்கிறதா உங்களுக்கு ஃபீஸ் வரும். ஸ்காலர்ஷிப்போட கம்பேர் பண்ணீங்கன்னா almost it's a free education. Scholarship வந்து நீங்க உங்களுக்கு 8,500 ரூபா ஃபீஸு, 10,000 ரூபா ஸ்காலர்ஷிப் வருதுன்னு வைங்களேன், 1,500 ரூபா லாபம் தான். ஸோ அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா it's almost free education. Physics chemistry எடுங்க, ஜாம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க, அண்ணா யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. அப்படின்னும் பொழுது அங்கே போய் படிங்க, லைஃப் செட்டில்டு, கம்மியான காசு தான். இப்போ நீங்கள் எந்த ஃபீல்டு எடுத்தாலுமே சரி, there is an opportunity. Sir நான் வந்து நீங்கள் வெறும் காமர்ஸ் ஆர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, காமர்ஸ் ஆர்ட்ஸ் படிச்சிருக்கோம். இப்போ எங்களுக்கு என்ன சார் வாய்ப்புனா பிஏ எக்கனாமிக்ஸ் எடுங்க, பிஏ ஹிஸ்ட்ரி எடுங்க, இதுக்கு ஒரு பெருசாக வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் ஃபீஸ் எவ்வளோ இருக்குன்னா 10,000 இருக்கும். எம்ஏ நான் எப்படி எம்எஸ்சி சொன்னேன், அதே மாதிரி எம்ஏ நீங்கள் படிக்கலாம். எம்ஏல வந்து நிறைய கோர்சஸ் இருக்குது. இந்த டிஃபென்ஸ் இருக்குது, இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் இருக்குது, எக்கனாமெட்ரிக்ஸ் இருக்குது, ஃபினான்ஷியல் எக்கனாமிக்ஸ் இருக்குது. இதெல்லாம் பல்கலைக்கழகங்கள் போய் நம்ம படிக்கிறது. ஃபீஸ் அவ்வளோதான், 20,000 30,000 தான் இருக்கும் எம்எஸ்சி லெவலில். யூஜி லெவலில் என்ன இருக்கும்? பிஏ எல்லாம் நான் சொல்லுவேன் 1,500 ரூபா, 5,500 ரூபா, 4,500 ரூபா தான் ஃபீஸ். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 5 இயர்ஸ் பிளான் பண்ணிக்கலாம். 3+2 UG plus PG.
இதில் நீங்கள் எடுங்க, எவ்வளோ மார்க் கம்மியாக இருந்தாலும் இதில் நமக்கு சீட்டு கிடைக்க போகுது. 3 வருஷம் நமக்கு டைம் இருக்குது. ஒரு எக்ஸாமுக்கு 3 வருஷம் செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணலாம். எவ்வளோ புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு 2000 ரூபா 3000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நம்மளால் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ இந்த இடத்துல வந்து நல்லா புரிஞ்சுங்க, நம்ம வந்து கல்வியில் சாதிக்கணும்னா அறிவையும் முதலீடாக போடணும்.
ம் கண்டிப்பாக.
காசு கிடையாது, இது பிஸ்னஸ் கிடையாது. ஆனால் ஆக்குறாங்க கல்வியை வந்து மக்கள் அப்படி ஏமாத்துறாங்க, உண்மை கிடையாது அது.
ம் ம்
நம்ம மக்கள் காசை கொடுத்து ஏமாறுறாங்களே தவிர பணத்துக்கு கல்விக்கு சம்பந்தம் இல்லை. யார் இதுல அறிவை முதலீடாக போடுறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க. ஏன்னா காசை முதலீடாக போட்டு ஒன்றும் வந்துட போறது இல்லை. ஸோ பையனோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் தான்.
ம் ம்
உட்காரான் படிக்கிறான், நாலேஜை டெவலப் பண்றான், எக்ஸாம்ஸ் எழுதுறான், மார்க் எடுக்கிறான், முடிஞ்சு போச்சு கதை. சாத்தியம் இல்லை, சாத்தியப்படுத்துவாங்க. எத்தனை பேர் சாத்தியப்படுத்திருக்காங்க. என்னுடைய வட்டாரத்தில் பல ஆண்டுகள் அந்த கல்வி பணியில் இருக்கேன். எத்தனையோ பேர் ஐஐடி, அண்ணா யூனிவர்சிட்டி, என்ஐடி ஒவ்வொரு ஆண்டுமே எனக்கு வரும் மெசேஜ் வரும், தகவல் சொல்லுவாங்க, ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, துவா சிங் சித்திப்பா என்ஐடியில் சேர்ந்திருக்காரு பையன்.
ம்
எத்தனையோ பேர் நம்ம எவ்வளோ கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம், கலந்து கொண்ட பசங்கள். இப்போ இதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு 195க்கு மேலே கட் ஆஃப், எத்தனையோ நம்ம சகோதரர்கள் மார்க் அனுப்பிச்சு சொல்றாங்க.
ம் ம்
அப்ப இவ்வளவு வந்திருக்காங்களே, என்ன நீங்க பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் கோச்சிங் சென்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது. இருந்தாலும் they are get to the top position. இது என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய செல்ஃப் டிட்டர்மினேஷன், அவனுடைய விடாமுயற்சி, அவனுடைய தன்னம்பிக்கை, அவனுடைய லட்சியம்.
ம்
அதுல அவன் குறியா இருக்கும் பொழுது காசு பணம் எதுவுமே தேவையில்லை, உட்கார்றான், படிக்கிறான், மார்க் எடுக்கிறான், போய்கிட்டே இருக்கான். அப்படின்னும் பொழுது அந்த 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 ஒரு ஸ்பிரிட்டுக்கு மாணவர்கள் வந்தாலே எந்த லைனுமே இப்போ நீங்க எந்த இந்த படிப்பை சொல்லி இதுல காசு இல்லாம எப்படி சார் படிக்க முடியும்? என்னால் சொல்ல முடியும். டெக் இண்டஸ்ட்ரி, மெடிக்கல் இண்டஸ்ட்ரி, என்ன நீங்க என்ன என்ன செக்டார் நீங்க சொன்னாலும் சரி, அதுல வந்து there are an opportunity with low fees.
ம்
ஓகேங்களா?
ஓகே.
குறைந்த நேரத்தில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இது ரொம்ப பெரிய விரிவா வீடியோவுமே வந்து அந்த விஸ்டம் கல்வி யூடியூப் சேனல்ல இருக்கு, வேணா சகோதரர்கள் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஓகே ஓகே. இப்போது TAMILNADU ல வந்து விமன் education அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது?
பொதுவாக பெண்கள் ஆண்களை விட பெண்கள் தான் நல்லா படிக்கிறாங்க.
ம்
எல்லா கம்யூனிட்டியும் அப்படிதான், எல்லாருக்கும் எல்லா கம்யூனிட்டிலுமே அதாவது அப்படிதான் ஒரு நிலைமையா இருக்கு.
ஆமாம்
இருந்தாலும் பெண்களை வந்து அதிகமாக மேலே படிக்க வைக்க மாட்டாங்க, அது ஒரு குறை தான்.
ஆமாம்.
ஏன்னா வந்து நல்ல ஒரு கல்வியில அவங்களுக்கு நாலேஜ் இருக்கு, எக்ஸாம்ல நிறைய மார்க் எடுக்கிறாங்க. இன்னைக்கு அரசு துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தேர்வை அடிப்படையாக கொண்டது, எக்ஸாம்ஸ் தான்.
ம் ஓகே.
யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் தான்.
ஆமாம்.
அதில் மதிப்பெண் எடுத்தாலே நமக்கு அவ்வளோதான், உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. இந்த பெண்களுக்கு எக்ஸாம்லாம் வந்து ரொம்ப லட்டு மாதிரி வரும், ஈஸியாக அவங்க எடுத்து மார்க் எடுத்துடுறாங்க.
ம்
அப்போ அவர்களெல்லாம் வந்து நம்ம வந்து முன்னிலைப்படுத்தணும், வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு பின்தங்கி இருக்கிறதுங்கிறதா ஒரு சமூகத்தினுடைய நிலை. அது மாறணும். ஏன்னா வந்து பல்வேறு சவால்களை சந்திச்சிருக்கக்கூடிய இந்த நிலையில கல்வி ஒன்றுதான் இந்த சமூகத்தை மேம்படுத்துறதுங்கிற ஒரே ஆயுதம். education மட்டும்தான் சமூகத்தை வந்து இன்னைக்கு வந்து ஒரு அடுத்த இதனுடைய சமூகத்தினுடைய கண்ணியத்தை மீட்டெடுக்கணும்னா ஒரே வழி கல்விதான். கல்விதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதை வந்து ஆண்களும் பெண்களும் இணைந்து தான் வந்து இன்னைக்கு நம்ம அதை கொண்டு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இது ஒரு கோரிக்கையாவோ சொல்லலை, இந்த கட்டாயம் இன்னைக்கு இந்த சமூகத்தில் இருக்கு. இன்னைக்கு கல்வியில முன்னேறணும்னா அந்த நாலேஜ் முக்கியம். இன்னைக்கு நாலேஜ் பசங்களோட பெண்கள்கிட்ட தான் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது, ஏன்னா மார்க் ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால பெண்களை வந்து அவங்க கல்வி கற்க முன் வரணும், படிக்க வைக்கணும்னு நினைக்கிற பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதே மாதிரி வந்து அரசு துறையில் வெறும் தேர்வுகள் மைய அடிப்படையாக கொண்டதா ஒன்றும் இல்லை, உட்காந்து புக் எடுத்து படிச்சு மார்க் எடுத்தோம்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸாக இருக்கட்டும். இன்னைக்கு டிகிரி எல்லாருமே படிக்க வச்சிடறாங்க.
வேலைக்கு அனுப்புறதுக்கு படிக்க வைக்கிறது இல்லை, பத்திரிகையில இப்போ என்ன சொல்றது, பொண்ணுக்கு பின்னாடி, ஏன்னா மாப்பிள்ளைக்கு பின்னாடி ஒரு டிகிரி இருக்கும், அப்போ பொண்ணுக்கு பின்னாடி ஒரு டிகிரி இல்லைன்னா பத்திரிகை பார்க்க நல்லா இருக்காதுன்னு அதுக்காகவே ஒரு டிகிரி படிக்க வச்சிடுறாங்க. அந்த படிக்க வச்ச டிகிரியை வீணாக்காம ஒரு அரசு தேர்வுகளுக்காவது என்ன பண்ணணும், ஏன்னா அது வீட்டில இருந்து கூட ப்ரிப்பேர் செல்ஃப் ப்ரிப்பரேஷனோட பண்ணலாம். ஆன்லைன் கோச்சிங்ஸ் எவ்வளவோ இருக்கு, அதுக்கெல்லாம் அவங்க ப்ரொமோட் பண்ணணும். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஐடி செக்டார்ல வந்து பெண்கள் எவ்வளோ சாதனை நிகழ்த்துறாங்க, அது வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க. பெண்களுக்கு ரொம்ப ஒரு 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 கம்ஃபர்ட் ஜோனாகவும் இருக்கு. அவங்களுக்கு நிறைய ஒர்க் ஃப்ரம் ஆப்ஷன்ஸ் இருக்கும், லீவ்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி வந்து ரெகுலர் ஜாப்ஸாக இருக்கணும். ஐடி செக்டாரில் போய் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், ரிசர்ச் சைடாக இருக்கட்டும், அதே மாதிரி டீச்சிங் சைடாக இருக்கட்டும், மெடிக்கல் சைடாக இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப் செக்டாராக இருக்கட்டும், இதெல்லாமே பெண்களுக்கு ஏற்ற பல்வேறு வழிவகை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. இது எல்லாம் சமூகம் முன் வரணும், கணவர் முன் வரணும், எல்லாருமே முன் வரணும், பேரண்ட்ஸ் முன் வரணும். ஏன்னா நாலேஜ் இருக்கவங்கள நம்ம வந்து அவங்க நாலேஜை வீணாக்கிடக்கூடாது. அது அவர்களுக்கு பயன்படுது, அவங்க குடும்பத்துக்கு பயன்படுது, சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபேமிலிஸ் நான் பார்க்குறேன். ஒரு கணவர் வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் ஜாப் இல்லை, மனைவி வந்து ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் எக்ஸாம்ல இருக்காங்க. இப்போ அவங்க ஒரு அரசு வேலையில இருக்கிறதுனால அவங்களுடைய பிள்ளைகளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்களா? இப்போ ஹஸ்பண்ட் வெளிநாடு போறா வேலை செய்யறாரு, அதனால என்ன ஆகுது, பையனையுமே என்ன பண்றாங்க, பாஸ்போர்ட் அடிச்சு ஃபாரின் அனுப்பிச்சிடுறாங்க.
ஃபாரின் அனுப்பிடுறாங்க. ஆமாம்,
இதுல ஒருத்தங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போனா அவங்க கம்பல்சரி என்ன நினைக்கிறாங்க, ஆஹா நான் அரசுல இருக்கேன்ல, நான் குரூப் 2வா இருந்தா என் பையன் குரூப் 1ஆவது ஆகணும். எப்படி சமூகத்துல ஒரு சொசைட்டி ஷிஃப்ட் ஆகுது பாருங்க.
கண்டிப்பாக. ம் ம்
ஒரு ஆண் அப்படி போனாலும் நினைப்பாரு, ஆனா ஆண்கள் அப்படி போற எண்ணிக்கை குறைவா இருக்கிறதுனால பெண்கள் அப்படி போனாங்கன்னா நிச்சயமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் ஆணோ பெண்ணோ அவங்க அரசு துறையில வரணும்னு முயற்சி செய்வாங்க.
ம்
அப்ப முயற்சி ஒரு தலைமுறை மாறுதுல. இப்ப அவர் அரசு துறையிலேயே உயர்துறைக்கு போனா அவர் பிள்ளை என்ன திருப்பி வெளிநாட்டுக்கு அனுப்புவார், பாஸ்போர்ட் அனுப்பிச்சு அனுப்ப மாட்டாரு. எங்க அம்மா கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அப்ப நீயுமே அந்த துறை கல்வி சார்ந்து முன்னேறணும்னு நினைப்பார்ல. அப்போ ஒரு ஜெனரேஷனே மாறுது. இந்த ஒரு ஜெனரேஷனை நீங்க வந்து திருப்பலைன்னா என்ன ஆகுது, இன்னைக்கு வழி வழியா தாத்தா வெளிநாட்டுல இருந்தாரு, அத்தா வெளிநாட்டுல இருக்காரு, இன்னைக்கு மையன் வெளிநாட்டுல இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நான் என் வயசுக்கு பாக்குறேன், நீங்க என்னென்ன எங்க அத்தா வெளிநாடு தான் தா, இந்த பையனுக்கு பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அனுப்பிச்சு விட்டுருவேன், அவன் போனவொடனே நான் வந்துருவேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னும் பொழுது இந்த வழி வழியா வெளிநாட்டு கலாச்சாரம்ங்கிறது வழி வழியா அரசு பணிங்கிற கலாச்சாரமாக மாறும். இப்ப இந்த சேஞ்சஸை வந்து பெண்கள் அதிகமா செய்ய முடியும். ஒரு சின்ன சேஞ்ச் தானே, அதுக்கப்புறம் இந்த சமூகம் ஒரு அடுத்தடுத்த நிலையை நோக்கி நகரும். அதெல்லாம் வந்து சமூகத்துல பொறுப்புல இருக்கவர்கள் கவனிச்சு ப்ரொமோட் பண்ணணும், தைரியம் கொடுக்கணும். பயப்படுற பெண்களே பயப்படுறாங்க, எப்படி நம்ம காலேஜில் போய் சர்வை பண்றது, எப்படி ஒரு அலுவலகத்துல சர்வை பண்றதுன்னு. நாம தான் தைரியம் கொடுக்கணும். நல்லது கெட்டது எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து எப்படி நம்ம வந்து கெட்டதுல இருந்து நம்ம எப்படி விலகிறது அதை கற்றுக் கொடுக்கணும். நன்மையை நோக்கி நாம் எப்படி விரைகிறது அதை கற்றுக் கொடுக்கணும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கற்றுக் கொடுக்கணும், தைரியத்தை கற்றுக் கொடுக்கணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம கற்றுக் கொடுத்து நம்ம பிள்ளைகளை அதை நோக்கி தயார்படுத்தணும். தயார்படுத்தும் பொழுது நிச்சயமாக கல்வி அவங்க ஆல்ரெடி தயாராகி தான் இருக்காங்க, education ரிலேட்டடாக தயாராகி இருக்காங்க. கூடுதலாக இந்த மன வலிமை, தைரியம், ஏன்னா ஒரு அலுவலகம்னா நாலு விஷயம் வரதான் செய்யும், ஃபேஸ் பண்ணணும்.
சப்போர்ட் பண்ண.
அதை நம்ம கெட்டதுலேருந்து நம்ம விலகி நிற்கணும், நல்லதில் நம்ம ஒருங்கிணைஞ்சு செயல்படணும். இப்போ அந்த மாதிரியான நுணுக்கங்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுத்து பிள்ளைகளை வளர்க்கணும், கண்டிப்பாக வளர்க்கணும். பல்வேறு வாய்ப்புகள் இருக்குது, அதையெல்லாம் நம்ம பெண்கள் பயன்படுத்தி முன்னேறுவதற்கு முயற்சி செய்யணும். இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா நான் இந்த களத்தில் பல ஆண்டுகளாக பயணிக்கிறேன். முன்னைக்கு இன்னைக்கு பரவாயில்ல, பெரும்பாலும் பெண்கள் ஒரு படிக்க முன் வந்தால் பேரண்ட்ஸ் சைடு வந்து பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. திருமணத்துக்கு பிறகும் சில பெண்கள் நான் படிக்கிறேன்னு விருப்பப்பட்டாலும் கணவர்கள் சைட்லையும் பெருசாக அவங்க சரி படிக்கிறதா நல்ல விஷயம் தானே படிக்கட்டும் அப்படிங்கிறது ஒரு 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 சிறிய அளவுக்கு மாற்றம் இருக்குது. பெரிய அளவுக்கு மாறணுங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பு.
ஓகே, இப்போ திக்கு தெரியாத காட்டில் உள்ள பல மாணவர்களுக்கு நீங்கள் சொன்ன கருத்துக்கள்லாம் சிறப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் எங்கள் சேனலோட இணைஞ்சு பல மாணவர்களுக்கு வழிகாட்டணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லா. வலைக்கும் சலாம். ரொம்ப நன்றிம்மா. ஜஸாக்கல்லா.